நேர்த்தியான இடங்களில்
நேர்த்தியான இடங்களில் பங்கு கிடைக்கிறது.
எனக்கு பங்கு கிடைத்தது. ஆம், சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு.
தாவீதிற்கு நேர்த்தியான இடங்களிலே பங்கு கிடைத்தது, சுதந்திரம் கிடைச்சது. காரணம் என்ன அப்படின்னாக்கா, அஞ்சாவது வசனத்தை மீண்டும் வாசிங்க.
கர்த்தர் என் சுதந்திரமும்
தாவீதுக்கு கர்த்தர் அவருடைய சுதந்திரமும் என் வாழ்க்கையின் பாதிக்கு பாதியானவர்.
என் பாத்திரத்தின் பங்குமானவர்.
நான் இல்லாமல் அவர் இல்லை, அவர் இல்லாமல் நான் இல்லை. அவர் என்னுடைய பாத்திரம். நான் இந்த பூமியிலே எப்படி வாழ வேண்டும் என்று கர்த்தர் வைத்திருக்கிறாரோ அதில் நானும் அவரும் ஒன்றாக தான் பயணிக்கிறோம். என்னைய பார்த்தா அவரை பார்க்க வேண்டியதில்லை, அவரை பார்த்தா என்னைய பார்க்க வேண்டியதில்லை. என் பாத்திரத்தின் பங்குமாயிருக்கிறார். வாசிங்க சீக்கிரம்.
என் சுதந்திரத்தை தேவரீர் காப்பாற்றுகிறீர்.
என்னுடைய சுதந்திரத்தை அவரே காப்பாற்றுகிறார். வாசிங்க.
நேர்த்தியான இடங்களில்
நேர்த்தியான இடங்களில் எனக்கு என்ன கிடைச்சிருக்குது?
எனக்கு பங்கு கிடைத்தது.
என்ன கிடைச்சிருக்குது? பங்கு கிடைக்கலன்னு உட்கார்ந்து இருக்கிற தேவ பிள்ளையே, தாவீது சொல்றாரு, நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு. ஏன்? கர்த்தர் என் பாத்திரத்தின் பங்கு, என்னுடைய போர்ஷன் எனக்கு. வாசிங்க.
ஆம், சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு.
சிறப்பான சுதந்திரம் எனக்கு இருக்கிறது.
எனக்கு ஆலோசனை தந்த
எனக்கு ஆலோசனை தந்த என்னது?
கர்த்தரை துதிப்பேன்.
யார் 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 ஆலோசனை கொடுத்தாவன்? சத்தமா சொல்லுங்க, யார் ஆலோசனை கொடுத்தா? அவர் உங்களோடு இருந்தால் அவர் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பார். ஹல்லேலூயா. அவரை நீங்கள் சுதந்திரித்திருப்பீர்கள் என்று சொன்னால் அவர் உங்களுக்கு நேர்த்தியான இடங்களிலே உங்களுடைய பங்கை கிடைக்கும்படி செய்வார். உங்களுடைய சுதந்திரத்தை அவர் காப்பாற்றுவார்.